காதல் என்ற இன்றைய நவீன காதலுடைய பாதிப்புகள் விளைவுகளை நான் நிறைய சொன்னேன் அது ஒன்று பிரதானமா சொல்ல மறந்துட்டேன்னு சொன்னா இன்றைக்கு தான் தனி டிபார்ட்மெண்ட்டா ஆக்கிக்கிறாங்க இந்த நூற்றாண்டில் தான் இதை தனி டிபார்ட்மெண்ட்டாக ஆக்கிக்கிறேன் முந்தி வந்து இது கலாச்சார தான் இருந்துச்சு இப்ப கலாச்சார அமைச்சில் இந்த தனியா எடுத்து விளங்கிட்டா ஒரு களிசிலை அமைச்சுள்ள கொண்டு போய் அந்த மாதிரியான செக்ஷனுக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா என்ன என்ன திருமணம் எல்லாம் அதுல சம்பந்தப்படும் அந்த அன்றைக்கு காதலில் வெந்தவங்க நொந்தவங்கெல்லாம் எதனால நொந்தாங்கன்னா கல்யாணம் முடிக்க வாய்ப்பு இல்லாமல் போயிட்டேன்னு தான் நொந்து போனாங்க கல்யாணம் முடிக்க கிடைக்கல தான் கவலைப்பட்டாங்க இன்றைக்கு என்னத்துக்கு ஆகிட்டேன்னு சொன்னா கல்யாண ஐடியாவே என்ன இல்லை தொண்ணூறு சதவீதமாக என்னன்னு சொன்னால் கல்யாண ஐடியாவே இல்லாத அமைப்புல காதல் நிறைய என்ன செஞ்சுக்க அது வந்து ஒரு கண்டதும் காதல் என்ன மாதிரி ஒரு பகுதி போயிட்டு இருக்கு அப்போ இது தனி டிபார்ட்மெண்ட் ஆக்கினதுனால தான் வேலன்டைன்ஸ் டே என்று சொல்லி என்ன காதலர்கள் தினம் என்று ஒரு பகுதியை கொண்டாடுறாங்க காதலர் பகுதி என்று அந்த தினத்தை கொண்டாடுற யாருமே திருமணம் பிறகு காதலர் தினம் கொண்டாடுறதில்லை ஏன் அதுபோல் அது என்னது வெட்டிங் அனிவர்சரி சொல்லி திருமண கொண்டாட்டம் அதை கொண்டாடுறாங்க அவங்களே பிராக்டிக்கலாக இருந்து வேற வேற எண்ணத்தையும் அதில் என்ன செய்றாங்க காட்டுகிறார்கள் இரண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால் தனி டிபார்ட்மெண்ட்டாக போனதால் என்ன நடக்குதுன்னா அவர்கள் காதலர்களின் உரிமைகள் காதலர்களின் உரிமைகள் அந்த காதலருக்குரிய அந்த உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு பகுதி அந்த நாளை கொண்டாடுற மாதிரியான ஒரு பகுதி அதுக்கு விழா எடுக்கிற மாதிரி பகுதி அதுக்கு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி பகுதி அதையே ஒரு பகமைக்கு காரணமா மாற்ற பகுதியெல்லாம் வந்துட்டு பகமைக்குன்னு சொன்னா நீ இன்றைக்கு விஷ் பண்ணவே இல்லை ஏன் இன்னைக்கு எனக்கு உனக்கு ஏதாவது சம்பந்தமானது இல்ல எங்களுடைய இந்த காதலர்களுடைய ஒரு தினம் நீ அப்படி என்று சொல்லி பிரச்சனைகள் வர அளவுக்கு இந்த தினம் என்பது காதலர்களுக்குரிய ஒரு தினம் மாதிரியும் மற்றவங்க கல்யாணம் முடிச்சு ஒழுங்கா நேர்மையா வாழ்ந்துட்டு இருக்கிறவனுக்கு நம்மளுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு டிபார்ட்மெண்ட்டே உருவாக்கி இருக்கிறாங்கன்றது முக்கியமா இன்றைய ஜாகிரிய விளைவுகள்ல உண்டு அதை நம்ம வந்து சொல்ல மறந்துட்டோம் இன்றைக்கு இந்த சப்ஜெக்டை தனியாக பிரித்து ஆக்கி அதனூடாக அவர்களுக்குரிய உரிமைகளிடம் அவர்களுக்குரிய உணர்வுகளும் அன்றைக்கு பாடசாலை போகிறவங்களை நீங்கள் பார்க்கணுமே அன்றைக்கு ஸ்கூல் போகிறவங்க வந்து ஒரு வித்தியாசமான அதாவது முஸ்லீங்களாக இருந்தால் ஒரு பெருநாள் ஃபீலிங் பெருநாள் ஃபீலிங்கில் போகிற மாதிரி தான் அன்றைக்கு போகிறது பாடசாலைக்கு போகிறது அது போகுது அதுவும் இதெல்லாம் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா தான் இவ்வளோ வியாபித்து போய் என்ன இருக்கிறது ஸ்கூலில் கூட அதை அங்கீகரிக்கிற அளவுக்கு ஏன்னா அவன சிஸ்டமும் வந்து ஜாகிலிய சிஸ்டமா மாறிட்டு வரதால முஸ்லிம் பெயர் ஸ்கூல் நம்ம முஸ்லீம் அல்லாதவர்களை பத்தி நம்ம இல்ல பேச வச்சோம் இல்ல முஸ்லிம் பெயர் ஸ்கூல்ல பேர் வந்து முஸ்லீம் பெயர் அதே போல ஸ்கூல் ஆரம்பிக்கிறது சில நேரத்துல கிராத்த ஓதி சலவாத்து சொல்லி முடிக்கிற மாதிரி தான் எல்லாமே இருக்கு அப்ப காணியெல்லாம் நம்மள தான் அந்த மாதிரி இருக்கிறேன்னா அவங்களும் சந்தோஷப்படுறாங்க அவங்கள என்ன திடீர்னு அகப்பட்டா கூட பிரின்சிபல் என்ன சொல்றாருன்னா இனிப்ப நாடு உலகம் அப்படிதான் போயிட்டு இருக்கு அதுவும் ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்ல உங்களோட ரைட்ஸ் தான் அப்படின்னு அவரும் பேசுற அளவுலையும் இது ஸ்கூலுட அந்த ஒழுக்கத்துக்கு என்ன செய்ய அது வராது அதனால நீ ஒரு கட்டுப்பாடா என்ன செய்யணும் இருக்கணும் அட்வைஸ் பண்ற அளவுலையும் தான் இப்ப இது என்ன செய்யும் போய்க்கொண்டிருக்கிறத பார்க்குறோம் யாருமே ஞாபகப்படுத்தா டீம் சோசியல் மீடியார ஞாபகப்படுத்து இன்றைக்கு நீங்க ரெண்டு பேர் என்னது அந்த நாள் இப்படி நாள்னு சொல்லி அது ஞாபகப்படுத்தி விட்டுருது இவர் கொடுத்த டேட் கேட் எல்லாம் வச்சு இவருடைய விருப்பங்கள் எல்லாம் வச்சு அது ஞாபகப்படுத்துகிற நிலைமையிலையும் கிஃப்ட் அனுப்ப இல்லாதவங்க வந்து என்னது கிஃப்ட் அனுப்புறது ரைட் உனக்கு ஒரு கிஃப்ட் அப்படின்னு அனுப்புகிற லெவலுக்கும் அது வந்திருக்கக்கூடிய ஒரு நிலைமை பார்க்கறப்ப தனி டிபார்ட்மெண்ட் ஆயிடுச்சு அப்ப இது வந்து ஒரு பெரிய ஒழுக்க கேட்டுக்கான வாசல் இப்படி தனியா ஆக்கினா அவனுக்கு திருமணம் முடிக்கணும் என்ற லட்சியத்தை விட அதை தான் தெளிவு விட அதாவது திருமணமே இல்லாம ரெண்டு பேரும் உண்டா என்ன செய்து வாழ்ந்துட்டு போற என்ற ஒரு இடத்துக்கு என்ன செய்து வரும் அப்ப இது இந்த பக்கத்தால் எப்படியே போற டைம்ல அங்க அந்த குரங்கியல் வரும் அந்த கொள்கை வரும் ஏ நம்ம குர அதாவது குரங்கும் நாமும் ஒரே மூலத்தில் இருந்து வந்தவர்கள் அந்த சிந்தனை வந்துட்டு இருக்கும் அப்படி வார டைம்ல திருமணம் முடிக்க தேவையில்லை என்ற அந்த சித்தாந்தமும் வந்துட்டே இருக்கும் இந்த சைடால இவங்களும் வந்துட்டான கலாச்சார சீரழி வந்து அதை மீட் பண்ணி மீட் பண்ணிடுது மீட் பண்ணினா அந்த இடத்துல அந்த டீம் எப்படி இருக்குன்னு சொன்னால் அவங்க ஆணை ஆணை காதலிச்சு டீமோட இவங்க மீட் ஆகுவாங்க பெண்ணும் பெண்ணும் காதலிக்கிற டீமோட மீட் ஆகினோடனே நம்ம பரவலையேண்டாயிரும் நாங்கள் பரவலையேண்டாக அதுக்குரிய உரிமை கொடுக்க வேண்டும் என்று ஆகிரும் என்று அந்த லெவலுக்கு என்ன செஞ்சிருது இது வந்துடுது அப்போ இது வந்து ஒழுக்கக்கேடுக்கா இந்த தனி டிபார்ட்மெண்ட் ஆக்குறது என்று வந்து ஒழுக்கக்கேடுகளை முறைப்படுத்துவதற்கான ஒரு வழி முறைப்படுத்தா இந்த சிஸ்டமாக உங்களுக்கு கீழா போகணும் அப்படின்றதுக்காக உருவாக்கம் தான் இது அதனால தான் காதல் அடுத்த இனத்துல விபச்சாரத்துடைய விகிதாசாரம் என்ன செய்யுது கூடுது அதே போல இன்னும் சொல்ல முடியாத பேரெல்லாம் இது முத்தமிடும் நாள் ஒரு நாள் என்ன செஞ்சுக்கிறான் வச்சுக்கிறான் அப்போ இப்படி என்னது கை கழுவும் நாள் கைகள் நாள் அதெல்லாம் கொண்டு வந்துச்சு கைகள் ஒரு நாள் அது போல இப்படி அந்த நான் அறுபது செஞ்ச நாளும் நாள் தான் ஏதாவது முகமாக எயிட்ஸ் தினம் அதை கொண்டு வச்சு எயிட்ஸ் வர மாதிரி தான் எய்ட்ஸ் எதிர்ப்பு தினமெல்லாம் எயிட்ஸ் எதிர்ப்பு தான் செய்றாலும் ஆனா அதுல நடந்து கொடுறத பார்த்தா எயிட்ஸ் அன்றைக்கு தான் ஆரம்பிக்கும் மாதிரி அப்படி நடந்து கொண்டிருக்கிறான் இந்த மாதிரி ஒரு தினத்தை அறிமுகப்படுத்தி அவங்களுக்கு சில அடையாளங்களை கொடுத்து அவங்களுக்கு உரிமையை கொடுத்து இப்படி நடந்த உடனேயே ஒழுக்கக்கேடுக்கான எல்லா விதமான அந்த வாசல்களும் அங்க என்ன செய்யுது திறக்கப்படுகிறது என்பதை அதுக்கு பின்னால இவங்க திருமணத்துல இணைகின்ற பொழுது ஒரு நாள் நாலஞ்சு வருஷத்துக்கு ஒரு திருமணத்துல இருந்தாலும் எப்படி பறக்கத்து வரப்போகுது அதுக்கப்புறம் அவங்க மார்க்கத்துல வந்தாங்கடா அது ஓகே ஆனா இந்த மனிதனுடைய இந்த வசுவாசுகள் எப்படி அவங்க தப்புவாங்க ஏற்கனவே பேசின பேச்சுக்கள் ஏற்கனவே பேசின பழக்கங்கள் கேட்ட கேள்விகள் இதுல இருந்து எப்படி அவங்க தப்ப போறாங்க அப்ப இறுதி நிறை வரைக்கும் அதனுடைய தாக்கம் கூட என்ன செய்யலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு கலாச்சாரத்துக்குள்ளே நம்ம நுழைந்து விடாமல் அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும் இப்போ இதனுடைய விளைவுகளில் உண்டுனா விபச்சாரம் இது வந்து விபச்சாரத்தில் கொண்டு போய்